ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு இந்த கார்த்திக் இப்படி பண்ணி போட்டானே, படுபாவி பையன் வேணாலும் நல்லா இருப்பானா, இவனால என் வயிற்றுல பெத்தன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது, படுபாவி இப்படி பண்ணி போட்டானே, நம்ம கௌதம் எவ்வளோ நல்ல பையன், கௌதம் இப்போ கூட அந்த கார்த்தி நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறான், ஆனால் இவனுக்கு போய் இப்படி ஒரு தம்பியா, என்ன பண்ணுறது, நம்ம விதி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு அதையே நினச்சின்னு போயின்னுக்கிறாங்க வழியெல்லாம். ஆனாலும் மனசு கேட்கலைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு ஏதோ நினச்சிட்டு அவங்களும் போயிட்டுருக்காங்க. என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு ரோட்டில் எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு ரோடாக நடந்து போயின்னுக்கிறாங்க. பொடி நடையா ஓடி நடையா போகிறவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி இவங்க பொடி நடையாக நடந்துன்னுக்குறாங்க. அடிப்பாவி இவங்க இவ்வளோ ஃபீலிங்காக இருக்காங்க, உனக்கு பாட்டு கேட்குதான்னு பார்த்தா என்ன பண்ணுறதுங்க, சினிமா தாங்க இந்த உலகத்தில் வாழ்க்கை. சினிமா இல்லாத வாழ்க்கை என்ன இருக்குது? நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத சினிமாவை எடுக்கிறாங்க, சினிமாவில் நடக்கிற நிறையா நம்ம வாழ்க்கையில் நடந்த மாதிரியே இருக்கும். அதனால் சினிமா இல்லாத வாழ்க்கை எங்கே இருக்குது சொல்லுங்கள். சாப்பிட்டாலும் சினிமா, உட்காந்தாலும் சினிமா, எல்லாத்துலேயும் சினிமா தான் இருக்குன்னு. முக்கியமாக ஃபோனு, ஃபோன்லேயும் தான் எல்லாமே வருது. அதனால் எல்லாமே நமக்கு இதுவாக தானே இருக்குது ரிலேட்டிவாக. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுவோம். அதுக்கப்புறமா இந்த இலக்கியம் வந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்க, அதுக்கப்புறமா இந்த ரேவதி இருந்துக்கிட்டு அவங்க மூணு பேரையும் பார்த்துறாங்க. என்னடா இது, நம்ம பையன் இவங்க கூட ஒரு ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கான், என்னவா இருக்கும், ஒரு வேளை கோவிலுக்கு போவாங்களா இல்லை ஊருக்கு போவாங்களா, எங்கே போகிறதா இருந்தாலும் இவங்க காரில் போவாங்க இல்லை வண்டி காரில் தான் போவாங்க. ஆனால் இவங்க எதுக்காக இப்படி நடந்து வந்திருக்காங்க, நமக்குன்னா கூட ஏதோ பக்கத்தவங்க ஆட்டோவில் போகிறாங்க, இவங்களுக்கு என்னடா பிரச்சனை, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேராக போய் அவங்ககிட்ட கேட்க, என்ன ஆச்சு ஜானகி, எங்கே போயிட்டுருக்க, எங்கே பார்க்குறீங்க, என்ன கோவிலுக்கு போகிறீங்களா இல்லை சாப்பிட்றதுக்கு எங்கேயாச்சும் போயிட்டு இருக்கிறீங்களா ஹோட்டலுக்கு, இல்லை எங்கேயாச்சும் கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியலையே, ஏன் இப்படி நடந்து வந்துருக்கியா, என்ன கையில் காது எதுவுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, எதுக்காக நடந்து வந்துருக்க அதை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படின்னா, அதுவா அத்தை, இந்த கார்த்தி இருக்கான் இல்லையா, கார்த்தியும் அஞ்சலியும் அந்த பைரவி கூட தாட்சாயணி கூட சேர்ந்துக்கிட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டான், நாங்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நடு ரோட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னதும், அதுவா அது என்ன சொல்கிற ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க இந்த ஜானகி. அதை பார்த்தா இலக்கியாவுக்கும் அந்த கௌதமுக்கும் ஒரே ஷாக்கு, ஐயோ எங்கள் அம்மாவுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு உடனே ரேவதி இதுக்கிட்ட, ஐயோ ரேவதி ஜானகி என்ன ஆச்சு ஜானகி, எதுக்காக இப்படி படுத்துட்டு இருக்க, என்ன ஆச்சு, ஏன் மயங்கி விழுந்த, ஒழுங்கா எழு, உன்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு குடு குடுன்னு தூக்கின்னு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இவங்க வந்து காலையிலேருந்து சாப்பிடல, பிபியும் அதிகமாக இருக்குது, அதனால் இவங்களை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுங்க, அதுக்கப்புறம் சரியாயிருவாங்க அப்படின்னதும் அதுக்கப்புறம் தான் கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் கொடுத்து சாப்பாடு கொஞ்சம் அதை இதை கொடுத்து அவங்கள வந்து கொஞ்சம் தேத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களை பார்க்க போனால் நம்ம ரேவதி இருந்துக்கிட்டு, என்ன ஜானகி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நல்லா சாப்பிடணுமா இல்லையா, நம்மனா இன்னும் சின்ன பசங்களாம் என்ன சொல்லுங்கள், நம்ம நல்லா சாப்பிட்டு நல்லா வாட்ட சட்டமாக இருந்தால் தான் நமக்குன்னு ஒரு இது வந்து நம்மளால் நடக்க எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு மயங்கி விழுந்தாலோ இல்லை ஏதாச்சும் ஒன்றுனாலோ நம்மளை பார்க்க யார் இருப்பாங்க சொல்லு, எல்லாமே நல்லா இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு இவங்க சொல்ல, இல்லை எனக்கு இந்த கார்த்தி இப்படி பண்ணிட்டானே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் அவன் அதை நினச்சி பார்க்குறான்னு எனக்கு தெரியல, அவன் இப்போ என்ன எங்கே எப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, வீட்டை வந்து அவன் பேருக்கு எழுதி வாங்கிட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டான், அதனால அவன் சந்தோஷமாக இருப்பான்னு பார்த்தா கண்டிப்பாக அவன் சந்தோஷமாக இருக்க மாட்டான். அந்த எஸ்எஸ்கேவும் சரி இந்த அஞ்சலி சரி கண்டிப்பாக என் பையனை சந்தோஷமாக இருக்க விடவே மாட்டாங்க. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு என் பையன் முழிக்கிறானேன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, விதி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் தான் ஆகணும், அதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புலம்பி இருக்க, அதுக்கப்புறமா என்ன இது இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கஷ்டமாக இருக்காங்க. அப்புறமா இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்தி இருக்கான் இல்லையா, கார்த்தி தான் அவனே தான், அவன் வந்துக்கிட்டு இந்த அஞ்சலியை கொஞ்சிக்கிட்டு இருக்கான். இத்தனை நாளாக கடந்து அப்படியே ரெண்டு பேரும் இல் அவன் இல்லாமல் ஏங்கி போயிட்டான் இல்லையா, அதனால் அப்படியே அஞ்சலியை தூக்கி கட்டி அணைச்சி அப்படியே முத்தமலையாக பொழியிறான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நாளாக பிரிஞ்சிருந்தாங்க இல்லையா, அதனால் இன்றைக்கி தான் அவங்களுக்கு முதல் இரவே நடக்குதாமா. என்னடா இது கப்ஸா விட்ற அப்படின்னு பார்த்தா அது இவ்வளோ நாளாக சண்டையிலேயே போயிடுச்சு இல்லையா, அதனால் அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒன்றே சேரலையா. அதனால் இப்போ அந்த அஞ்சலி போ பிளான் போட்ட மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இவன் அவங்க அம்மா எங்கே போனாங்க, எப்படி போனாங்க, கௌதம் கூட போயிருக்காங்களே, அவங்க சாப்பிட்டாங்களா தூங்குனாங்களா என்ன பண்ணுறாங்க எந்த ஒரு நினப்புமே இல்லாமல் இவங்க நினப்பு முழுக்க இப்போ அஞ்சலி மேலே தான் இருக்குது. இன்னொரு விஷயம் சொத்து மேலே, சொத்து பற்றி எல்லாமே நம்ம பேருக்கு வந்துருச்சு, இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் இந்த சொத்தை எப்படி அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு ஒரு பக்கம் அட பாவிங்களா கடைசி வரையும் நீங்கள் பணத்தை தான் பார்க்குறீங்க, உங்கள் அம்மா எப்படி போனாங்கன்னு பார்க்கலையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் இப்போதைக்கு அவங்க காதலே விழாது. ஆனால் அவங்க வேறு உலகத்தில் இருக்காங்க இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் என்ன, இங்கே இலக்கியம் வந்துக்கிட்டு படுபாவி நல்லா இருப்பானே இவன், இவன் நல்லா இருக்கும்னு நம்ம செஞ்சால் இவன் இப்படி பண்ணிவிட்டானேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் குழம்பி தீர்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.